சார், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் எப்போதெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு, குறிப்பாக சென்னைக்கு வர்றாங்களோ அப்போல்லாம் உடனே கருப்பு பலூன் விடுவாங்க. கோபேக் மோடி அப்படின்னு ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்ணும் திமுக. ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக அவர் எப்போ வருவார் அப்படின்னு காத்துட்ருக்காங்க. அவருக்கு குடும்ப அந்த முதல்வர் குடும்பத்தை சார்ந்தவர் எல்லாமே வரிசையில் நின்று அவரை வந்து சால்வை போட்டு வரவேற்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் வந்துட்டு போனார் தமிழகத்துக்கு. மீண்டும் போய் ஒரு அழைப்புதல் கொடுக்குறாரு உதயநிதி ஸ்டாலின். அந்த அழைப்பை ஏற்று கேலோ இந்தியா அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சு நேற்று பிரதமர் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியும் தொடங்கி வைத்தார். நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடந்தது. அதில் கூட பெரிய அளவு சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்ட் ஆனது என்னென்னா, முதல்வர் அவர்கள் கூட அப்படி தடுமாற இருந்த பொழுது கைத்தாங்களாக மோடி பிடித்தார். அது பல பேரே சொன்னாங்க, தமிழகம் தடுமாறும் பொழுது பாரதம் தாங்கி நிற்கும் அப்படின்லாம் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சம்பவம் ஒரு பக்கம் நடந்தால் கூட அதில் காமெடியான சில காட்சிகளும் நடந்தது. அது என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து எல்லாருக்கும் நினைவு பரிசு வழங்கியிருந்தார். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு சொல்கிறாம அடுத்தது முதல்வருக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப அவர் அனுராக் தாக்கூருக்கு கொண்டு போய் கொடுத்தாரு. அப்புறம் அவர் இல்லைப்பா உங்கள் அப்பாவுக்கு தான்ப்பா நீ போய் கொடுக்கணும்னு சொன்ன உடனே அவருக்கு முதல்வருக்கு வந்து ஒரு நினைவு பரிசு. இது சில நேரங்களில் மேடையில் புதுசாக அவங்கள மேடை ஏற்றினா அந்த டென்ஷன் ஆகும் இல்லையா, அது மாதிரி அவர் நடந்துக்கிட்டால் நம்ம கடந்து போகலாம். ஆனால் அவர் எழுதிட்டு வந்த ஒரு உரையை அவர் படிக்கும் பொழுது அதுவும் இன்னும் நகைச்சுவையாக இருந்தது. என்னென்னா, இந்தியாவுக்கே தமிழகம் பல விஷயங்களில் முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கிறது. அதற்கு காரணம் வந்து திராவிட மாடல் அரசோடு தலைமையேற்று நடத்தும் ஸ்டாலின் அவர்களால் தான். அதே போல் இந்த விளையாட்டு துறையிலையும் எல்லா துறைகளிலையும் நம்ம வழிகாட்டியாக இருக்கோம் இந்தியாவுக்கே. கூடிய விரைவில் இந்த விளையாட்டு துறையிலையும் நம்ம முன்னோடியாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்களோ நானோ திடீர்னு பொய் சொல்ல சொன்னால் நம்ம கொஞ்சம் தயங்குவோம், நம்ம கொஞ்சம் யோசிப்போம். அந்த பொய்யை சொல்லும்போது கூட நம்மளுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். ஆனால் அந்த சின்னவர் இருக்கார் உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஒரு, அதாவது ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் மட்டும்தான் அந்த மாதிரி அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் பேச முடியும். நீங்கள் பாருங்கள், அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த விளையாட்டுத்துறையில் நாங்கள் வந்து இந்தியாவிற்கே முன்னோடியாக இருக்கோம். ஆனால் இவரே தான் ஒரு ஏழு எட்டு மாதம் முன்னாடி, நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் டெல்லியில் போய் நம்ம தமிழ்நாட்டு சார்பாக கலந்துக்க வேண்டியது இவங்களுடைய கேர்லெஸ்னஸ்னால, இவங்களுடைய கவனக்குறைவு, இவங்களுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சும்மா அவனும் போகிற போக்கில் இங்கே ஏதாவது பேசிகிட்டே இருக்க வேண்டியது, அப்படியே ஜஸ்ட் லைக் that. இவங்க வந்து இந்த அந்த இந்திரலோகத்தில் நான் அழகப்பன்னு ஒரு சினிமா வந்தது, வடிவேல் நடிச்ச படம். இந்த மாதிரி அவர் அந்த ஊர்ல இருக்கார், இந்த ஊர்ல இருக்கார் அப்படின்லாம் அந்த மாதிரி வரும். அந்த இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் அப்படிங்கிற கேரக்டராகவே அதில் உதயநிதி ஸ்டாலின் மாறினதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் கூட ஒரு உண்மைக்கு ஒரு பத்து சதவீதமாவது நெருக்கமாக இருக்கணும். சரி, ஒருவேளை இவங்க வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் எல்லாம் சாதிச்சிருச்சு அப்படின்னா மக்கள் ஏன் இவங்களை கூப்புல வச்சாங்க? அறுபத்தி ஏழுல இந்த கட்சி ஆட்சிக்கு வருது, அறுபத்தி ஒம்போதுல கருணாநிதி சிஎம் ஆறாரு. இந்த அறுபத்தி ஒம்போதுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த கடந்த ஐம்பது ஐம்பத்தி நாலு ஆண்டுல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்தது? அவங்க ஆட்சியில் இருந்தது இருபது வருஷம்தான். மீதி முப்பத்தி மூணு வருஷம் எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்கெல்லாம் தான் ஆட்சியில் இருந்தாங்க. அப்ப மக்கள் ரொம்ப தெளிவா என்ன நினைக்கிறான், நீ ஆள்வதற்கு லாயக்கில்லை, வாயால வடை சுடுறது தான் நீ லாயக்கு. எங்களுக்கு அப்பெல்லாம் வந்து பொதுக்கூட்டங்கள் தானே மக்களுக்கு பொழுதுபோக்க. வெற்றி கொண்டான், தீப்பொறி அறிமுகம், நன்னிலம் நடராசன், அவன் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தீவிரமான சிந்தனையை தூண்டும், மக்களின் கிளர்ச்சியை தூண்டக்கூடிய விதத்துல தான் அவங்களுடைய பேச்செல்லாம் இருக்கும்.
கருத்தாள மிக்க பேச்சாளர்கள்
அதனால அப்பேற்பட்ட ஒரு கருத்தியல் வாதிகளை எல்லாம் வச்சு அரசியல் நடத்திட்டு இருந்த இந்த என்னப்பா சிரிக்கிறான் தம்பி,
கிளர்ச்சியை ஏற்படுத்துறாங்க நம்ம.
அது ஃப்ரேம் வராது, ஃப்ரேம்ல வராது. நான் உங்களை தான்.
அப்ப ரைட்டு, இந்த மாதிரி ஒரு கருத்தியல்வாதிகள்லாம் வச்சு அவங்களும் மக்களும் என்ன பண்ணாங்க, கும்பல் கும்பலா வந்து இந்த பேச்சை கேட்டுட்டு நேரா போய் ரெட்டாலைக்கு ஓட்டு போடுவான், இல்ல காங்கிரஸ் நின்னுதுன்னா காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டான்.
ஓகே.
இவங்க இந்த மாதிரியே பேசிக்கிட்டே இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஏன்னா மக்களும் ஒரு மாற்றத்தை நோக்கி எப்போ வருவான், இந்த மாதிரி இவங்க புழுவுறாங்க, இவங்களுக்கு மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கும்போது தான் பிஜேபியை நோக்கி வர்றதுக்கு இவங்க இதே மாதிரி செயல்படணும். ஆனால் அதுல ஒரு சிக்கல் இருக்கு. இந்த தமிழ்நாட்டோட தரம் படிப்படியாக அனைத்து மட்டங்கள்லையும் குறைஞ்சிக்கிட்டே வருது. பழம்பெருமை பேசி பிரயோஜனமே கிடையாதுங்க. எங்க அப்பாவுக்கு எவ்வளவு பெரிய மீசை அப்படின்னா நான் மஞ்சள் தேய்ச்சி குளிச்ச மாதிரி இருந்தா அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க வந்து என்னைக்கோ காமராஜர் போட்ட அடித்தளம், ராஜாஜி அவர்கள் ஏற்படுத்திய கட்டமைப்பு, அதற்கு பின்னால் பக்தவச்சலம் வந்து கொஞ்சம் கடுமையாக நடந்து கொண்ட இது, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணது, அதெல்லாம் வச்சுதான் இந்த தமிழக அரசு ஓடிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ குறியீடுகள்ல, நான் அதுக்குள்ளெல்லாம் ரொம்ப போக விரும்பல, மத்திய பிரதேசத்தை விட உத்தரப்பிரதேசத்தை விட கர்நாடகத்தை விட பின்தங்கிய அளவிலே தமிழகம் பல்வேறு நிலைகளில் இது வந்து கொண்டிருக்கின்றது. இவங்க நாங்க வந்து மருத்துவத்தில் அப்படி, கல்வியில இப்படி, இதெல்லாம் பேசலாம். இவங்க இதெல்லாம் வந்து இவங்க வந்து வாயால வடை சுட்டுட்டு போகாத ஊருக்கு வழி சொல்லிட்டு இருக்காங்க. புலி விட்டு திரிகிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். திராவிட புழுகிற்கு இலக்கணமாக திகழ்கின்றார். ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நடைபெற இருக்கின்றது. நம் இல்லங்களில் ராமர் படத்தை வைத்து பூஜை செய்து, அல்லது குறைந்தபட்சம் வீட்டு வாசலில் விளக்கேற்றி வைத்து நாம் அதனை கொண்டாடுவோம்.